அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய கடக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கடக ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் இந்த கடக ராசிக்காரர்களை வழி நடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நலமாக இருக்கேன்னு நம்புகிறேங்க. பொதுவாகவே நம்ம எல்லோருடைய எதிர்பார்ப்பும் என்ன தெரியுங்களா? நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கணும், வளமான வாழ்க்கை இருக்கோ இல்லையோ பணத்துக்கு வந்து தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கணும், யார்கிட்டையும் கையேந்தி வாழ்கிற ஒரு வாழ்க்கையை மட்டும் வேண்டா சாமி அப்படின்னு எதிர்பார்ப்போம். கஷ்டமும் வரட்டும் வேண்டான்னு சொல்லலை, ஆனால் கொஞ்சமாக என்ன சொல்கிறது, ஒரு ரெஸ்ட்டு கொடுத்து கஷ்டம் வந்தால் பரவாயில்ல. அந்த கடவுள் ஓயாமல் அடுத்தடுத்து அடி மேலே அடியை போட்டுக்கிட்டே இருக்காரு. ஏதாவது ஒரு மாற்றம் பிறக்குமா? இந்த நாள் எப்படி இருக்குமோ, இந்த வாரம் எப்படி இருக்குமோ, அட இந்த மாதம்தான் எப்படி இருக்குமோன்னு தெரியல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் நம்மளை ரொம்ப வச்சு செஞ்சுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது நமக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கும்னு நினச்சோம். நம்மளும் அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்த வருஷமே முடிய போகுது, இன்ன வரைக்கும் எதுவுமே பெருசாக வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை. ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, இந்த பரீட்சை எழுதுவோம் இல்லையா, முதல்ல வந்து மெதுவாக எழுதுவோம், தெரியாத கேள்விக்கெல்லாம் பதில் யோசிச்சுட்ருப்போம். ஆனால் அந்த பரீட்சை முடியக்கூடிய சமயத்தில் வந்து பார்த்தோன்னா கடகடன் எழுதியிருப்போம். அந்த கடைசி நேரத்தில் எழு எழுதுனது கூட நமக்கு நல்ல மதிப்பெண்களை கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி தாங்க உங்கள் வாழ்க்கையும். இந்த வருஷ கடைசியில் தான் நிறைய விஷயங்களில் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க போகுதுங்க. வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்க போகுது. அது என்னன்னா, திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்குறப்பவும் சரி, காலபுருஷ சக்கரத்தில் சுழலக்கூடிய இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் சில மாற்றங்களை கொடுக்க போகுதுங்க. பலருக்கு பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். முக்கியமாக வேலை எப்படி இருக்குமோ, தொழில் நல்லபடியாக அமையுமா, வாழ்க்கையில் நம்ம ஒரு படி மேலே ஏறுவோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஆசைப்படுவோங்க. அதே மாதிரி கிரகங்களினுடைய மாற்றமும் இருக்குது. அதன் காரணமாக நமக்கு எந்த மாதிரியான பலன்கள், சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும். அதே சமயம் சில ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை வந்து பெருத்த போராட்டமெல்லாம் இருக்க போகுது. அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல விதத்தில் இருக்க போகுது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் போராட்டமாக இருக்க போகுதுன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. அதன் அடிப்படையில் பார்க்குறப்போ நவ கிரகங்களினுடைய அமைப்பில் திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்குறப்பவும் சரி, காலபுருஷ சக்கரத்தில் நாலாவது ராசியாக இருக்கக்கூடிய கடக ராசி அன்பர்களே, சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்டதுனால நீங்கள் அப்பப்போ ஒரு பேச்சு பேசுகிறீங்க அப்படின்னு மற்றவங்க சொல்லுவாங்க.
ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்பப்போ ஒரு பேச்செல்லாம் இல்லைங்க. ஒரு முறை வந்துட்டு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அடுத்த முறை நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு வந்துட்டு முன்ன எடுத்த முடிவை விட பெட்டராக தான் இருக்கும். ஸோ உங்களுடைய யோசனை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பட்டை தீட்டப்பட்ட வைரம் மாதிரி. நீங்கள் உங்களுடைய முடிவை வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, மெருகேற்றிக்கிட்டே இருப்பீங்க, தீட்டிக்கிட்டே இருப்பீங்க. இன்னும் எந்த அளவுக்கு வந்து பெட்டராக செய்ய முடியும், இன்னும் எந்த அளவுக்கு நம்மளோட வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது தான். ஒரு செயலை எடுத்தால் அதை செஞ்சு முடிக்கிற வரைக்குமே உங்களுக்கு தூக்கமே வராதுங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்க அப்படின்னா அது சர்வசாதாரணமாக நீங்கள் வந்து அந்த விஷயத்தை தொடவும் மாட்டீங்க. இப்படிப்பட்ட குணநலம் கொண்ட கடகராசியை பொறுத்த வரைக்குமே இந்த வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது எப்படிங்க இருக்க போகுது, இனிமேல் என்ன நடக்க போகுது, இவ்வளவு நாளில் வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டப்பட முடியுமோ பட்டாச்சு, இனி படுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னா கிடையாதுங்க. இனிமேல் தான் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு நல்ல மாற்றம் பிறக்குது அப்படின்னா அந்த விஷயத்தை நம்ம சரியாக பயன்படுத்திருக்கு இல்லையா? அதே மாதிரி தாங்க அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாற்றத்தை தரக்கூடிய விதத்தில் இருக்குது. அந்த மாற்றம் நல்ல விதத்தில் தாங்க இருக்க போகுது. பொதுவாக நம்ம எல்லாருக்குமே ஒரு குணம் இருக்கும். ஏதோ ஒன்று நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி அது அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், சின்னதாக ஒரு விஷயம் இருக்கா, அந்த படத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி ரிவ்யூ கேட்குற மாதிரி ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி அந்த பொருள் எப்படி இருக்கணும், அந்த பொருளை பற்றின ஒரு ரிவ்யூ, அது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கதாங்க இருக்க போகிறோம். கடக ராசிக்கு இனிமையான மாதமாக இந்த மாதம் பிறந்திருக்குங்க. வேலையில் முழு அர்ப்பணிப்போடு இருந்தீங்க அப்படின்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். சகல சௌபாக்கியங்களும் நிறைந்த மாதமாக நிச்சயமாக இனி உங்களுக்கு அமைய போகுதுங்க. மனநிறைவோட இந்த வீடியோ பதிவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நிச்சயமாக நிறைய சாதகமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களை பார்த்து சிரித்தவங்க வாய் மேலே விரல் வச்சு உங்களை பார்க்க போகிறாங்க. கை கட்டி வாய் பொத்தி நிற்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிற்க போகிறாங்க. என்னடா அது இவனா இவளா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சாதகமான பல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கொடுக்க போகுதுங்க. நீங்கள் நினச்சது எல்லாத்தையுமே உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகள்லையும் சாமர்த்தியமான பேச்சினாலையும் சாதிச்சு காட்ட போகிறீங்க. குடும்பத்திலையும் மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் இருக்க போகுது. பெரியவங்களுடைய ஆலோசனைகள் வந்துட்டு உங்களுக்கு பெரிய பெரிய காரிய வெற்றிக்கு துணை நிற்கும். முக்கியமாக உங்களுக்கு குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் வந்து அதிகரிக்க போகுதுங்க. பிள்ளைகள் மூலம் சந்தோஷம் கூடும். குடும்பத்தோட உல்லாச பயணங்கள் எல்லாமே மேற்கொள்ள போகிறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். காரியங்களில் அனுகூலமான பலன்கள் கொடுக்குங்க. மனசில் தைரியம் உண்டாக போகுது. அப்போ கடகராசியோட பலன்களை சொல்கிறப்பவே நமக்கு வந்து மனசு பூரிச்சு போகுதுங்க.
அந்த அளவுக்கு நிறைய சந்தோஷமான விஷயங்கள் தான் அடுத்தடுத்து நடக்க போகுது. தயாராக இருங்க. முக்கியமாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவீங்க. இத்தனை நாள் உங்களுக்கு இருந்து வந்த சிரமங்கள் குறைய போகுது. வேலைப்பளு குறைஞ்சு உங்களுடைய பேரும் புகழும் உச்ச நிலைக்கு போக போகுதுங்க. வீட்டை விட்டு வெளியே தங்கக்கூடிய அமைப்புலாம் இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே மாறப்போகுது. வீட்டோடு சேர்ந்து சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறதுக்கான அமைப்பு இருக்குது. திடீர் செலவுகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் இருந்தாலுமே அது பெருசாக வந்து உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. அடுத்து அரசியலில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா காரியங்களையுமே அனுகூலமாக நடக்குங்க. மனசில் இருக்கிற கவலைகள் எல்லாமே நீங்கி மன நிம்மதி உண்டாகும். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு முழு மூச்சாக உழைச்சிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த உழைப்புக்கேற்ற பலன் இருக்கும். பொருள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு இருக்குது. பூமி வாங்கிறதுக்கான ஒரு யோகமான அமைப்பு இருக்குது. எல்லா விதங்கள்லையுமே லாபம் கிடைக்குங்க. மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா மனசில் இருந்த வீண் பயம் அகலும். கல்வியில் வெற்றி பெற பாடுபடுவீங்க. அந்த பாடு வந்து உங்களை பயனடைய வைக்கும். பெரும்பாடு பட்டு படித்து இந்த எக்ஸாம் எல்லாம் எழுதியிருக்கேன், பாஸ் பண்ணுவேனான்னு தெரியல, அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா இல்லையான்னு தெரியல அப்படின்னு எல்லாம் யோசிக்கிறீங்க இல்லையா, நிச்சயமாக ஒரு நல்ல ரிசல்ட்டு தாங்க உங்களுடைய வாழ்க்கை தொடரப்போகுது. ஓகேங்களா? ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது உங்களுக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. எந்த ஒரு யோசனையுமே இல்லாமல் இது நாள் வரைக்கும் இருந்த கடகராசிக்காரங்க அப்படியெல்லாம் சில நாட்கள் வந்து கஷ்டப்பட்டு இருந்தீங்க இல்லையா, அப்படியெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. உங்களுடைய குடும்பம் உங்களுக்கு பக்கபலமாக நிற்க போகிறாங்க. முக்கியமாக கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்னதாக வாக்குவாதம் ஏற்படலாங்க. அதை நீங்கள் விட்டு கொடுத்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அதையும் சரி செஞ்சிடலாம். அடுத்ததாக பிள்ளைகள் பற்றின ஒரு புரிதல் வந்துட்டு உங்களுக்கு இன்னும் அதிகரிக்க போகுது. உங்களுடைய செயல்பாடுகளால் பிள்ளைகள் வந்துட்டு உங்களுக்கு கட்டுக்குள்ளே வரப்போகிறாங்க. மனசுக்கு நிம்மதி கிடைக்க போகுதுங்க. பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சினால் காரிய வெற்றி உண்டாகும். ஆனால் அடுத்தவங்களை நம்பி மட்டும் ஏதாவது ஒரு காரியத்தை ஒப்படைச்சிங்க அப்படின்னா அதில் பெரிய ரொம்பவே கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வேலைகளை உங்களுடைய பொறுப்புகளை நீங்களே செய்ய பாருங்கள். இவங்களை தொடர்ந்து அடுத்ததாக மாணவர்களுக்கு கல்வியிலிருந்து வந்த போட்டிகள் விலகும். பாடங்களை படிக்கிறதுல இருந்து சிரமங்கள் விளங்கி உங்களோட படிப்பில் ஆர்வம் அதிகரிக்குங்க. ஒரு சில மாணவர்களுக்கு வெளியூர் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பும் இருக்குங்க. அடுத்த ஆயில்ய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இருந்தாலுமே உங்களுடைய பயம்தான் அதுக்கு காரணமாக இருக்குமே தவிர உங்களுக்கு துன்பங்கள் அப்படிங்கிறது ஒரு நாளுமே வராதுங்க. மனசில் ஏதாவது ஒரு கவலை இருக்கும், பயம் இருக்கும். அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பயமும் அந்த கவலையும் வந்து உங்களை எதுவுமே செய்ய முடியாத மாதிரி ஒரு நிலைக்கு கொண்டு போகும். அந்த இடத்துல அந்த நேரத்தில் கல கடவுளோட துணை வந்து நாடுங்க. நிச்சயமாக சகலமும் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். உங்களுடைய பேச்சே உங்களுக்கு எதிர்ப்பு உண்டாக்கலாங்க. யோசித்து பேசுறது ரொம்ப நல்லது. ஆன்மீக எண்ணத்தை அதிகரிச்சுக்கோங்க.
அதுதான் ஒரே சிறந்த வழியாக இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மனசில் பட்டதை வெளிப்படுத்திடுவீங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. என்ன பேசுகிறோம், அடுத்தவங்க சைடு தப்பாகவே இருந்தாலும் அவங்கக்கிட்ட வீண் வாக்குவாதம் பண்ணுறதுனால அது நமக்கு தான் மன உளைச்சலை கொண்டு வரும். ஸோ ஆயில்ய நட்சத்திரக்காரங்க மட்டும் மனசில் கொஞ்சம் பேச்சில் நிதானத்தை கடைப்பிடிங்க, அது மட்டும் போதும். இன்னும் சிறப்பாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா பொதுவாகவே கடவ கடக ராசிக்கு நூ தொண்ணூற்றி எட்டு சதவீதம் சாதகமாக தாங்க இருக்குது. அந்த ரெண்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களில் கவனக்குறைவு இல்லாமல் இருந்தாவே அதையும் நீங்கள் வந்து தைரியமாக சேர்த்து நூறு சதவீதம் இந்த மாதத்தில் வரக்கூடிய பலன்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கவனமாக செய்யுங்க, கண்டிப்பாகவே நல்லது நடக்குங்க. உலகெங்கும் உள்ள கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடக ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை நடக்க போகுது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கடகராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும். முருகனுடைய காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. கடகராசி இந்த கலியுகத்தில் எல்லாரும் நான் மட்டும் நல்லா இருக்கணும், நான் மட்டும் உயர்ந்த நிலைக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய பட்சத்தில் இவங்க மட்டும் தானும் முன்னேறணும், தான் கூட இருக்கவங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு மற்றவங்களை ஏற்றி விட்டு ஒரு ஏணிப்படியாகவே வாழ்க்கையை வாழக்கூடியவங்க இவங்க தாங்க. இதிலிருந்தே புரிஞ்சிருக்கும் சுயநலம்னா என்னன்னு கூட இவங்களுக்கு தெரியாது. புரியுதுங்களா? இந்த உலகத்தில் எந்தெந்த உறவுகள் எல்லாம் அன்புக்கு எடுத்துக்காட்டோ அதில் இந்த கடகராசிக்காரங்களை சொல்லலாம். சொல்ல போனால் கடவுள்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்தை எல்லாம் கடகராசிக்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடவுள் மாதிரி தான் இவங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல தாயுள்ளம் கொண்டவங்க. தன்னால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவியாக வாழ்ந்துட்டு போகணும்னு நினைக்கக்கூடியவங்க. உள்ளத்தால் கூட கடுகளவு மற்றவங்களுக்கு தீங்கு நினைக்காதவங்க. மற்றவங்களுக்கு எப்பவுமே இவங்க வழிகாட்டியாக வாழ்வாங்க தான். தான் பட்ட கஷ்டத்தை இன்றைக்கும் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கும் அப்படின்னாக்க மற்றவங்க அந்த கஷ்டத்தை படக்கூடாதுன்னு சொல்லி தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி ஒருத்தவங்களுக்கு இவங்க உதவி செய்யணும்னு நினச்சிட்டா தன்னோட உயிரையும் பொருட்படுத்தாமல் உதவி செய்யக்கூடியவங்க. நீதி, நேர்மை, நியாயம் இதுதான் இவங்களுடைய அடையாளமே. இன்னும் சொல்லப்போனால் திறமையாக செயல்படக்கூடியவங்க, நினச்ச வேலையை நினச்ச மாதிரி நடத்தி முடிக்கக்கூடிய ஆற்றல் படைச்சவங்க. இவங்க நினச்சா இவங்களால முடியாததுன்னு ஒன்றுமே கிடையாதுங்க. குறிப்பாக சொல்லணும்னா கடக ராசிக்காரர்கள் அதீத புத்திசாலிங்க, நிறைய திறமைகளுக்கு சொந்தக்காரங்க.
இருந்தாலுமே யார்கிட்டையும் இவங்க தன்னோட குணாதிசயத்தை வெளிப்படுத்த மாட்டாங்க. தன்னோட அதிகாரத்தை எந்த ஒரு விஷயத்திலையும் விடவே மாட்டாங்க. இவங்களுடைய பல பழக்க வழக்கம் எல்லாமே தனக்கு மேலே இருக்கவங்களை விட தனக்கு கீழே இருக்கவங்க கிட்ட தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா எப்பவும் எல்லோரையும் அரவணைச்சு பார்க்கணுங்கிற அன்பு உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க இந்த கடகராசிக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஊரே பேசக்கூடிய பத்து நல்ல விஷயத்தோட தாங்க இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேங்க. இந்த தலைப்பில் நான் சொல்லியிருக்க உங்களோட நெருக்கமான ஒரு உறவு உங்களுக்கு துரோகம் செய்ய துடிக்குதுன்னு, அது யார், அவங்கக்கிட்ட இன்னும் நீங்கள் ஏமாறாமல் இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவோட கடைசி இடத்துல நான் சொல்கிறேங்க. தொடர்ந்து இந்த வீடியோ பதிவை நீங்கள் பாருங்கள். இந்த காலகட்டம் முழுக்கவே கடகத்துக்கு சிறப்பான காலம் கட்டம்னே சொல்லலாங்க. ஒரு பொற்காலம்னு சொல்லலாங்க. பட்ட கஷ்டம் எல்லாம் மறைய போகுது, பட்ட கஷ்டம் எல்லாம் மறைய போகுதுன்னு சொல்லலாங்க. ஒரு மாற்று வழிபாதை வெளிச்சமாக தெரியுது அப்படின்னே சொல்லலாங்க. திறந்திருக்குதுன்னு கூட சொல்லலாங்க. கடகத்துக்கு எந்த அளவுக்கு உயர்வுனா எதிரிகளை வீழ்த்தும் வல்லமை உண்டாகும். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுங்க. எதிரிகளோட தொல்லை இனி இல்லை. சேமிப்புகள் உயரும், வருமானம் அதிகரிக்கும், தம்பதிகளுக்கிடையே பாசம் அதிகரிக்கும், மனைவி வழி உறவுகளால் ஆதாயம் இருக்குது. நீங்கள் நினச்சதை நினச்ச மாதிரி திட்டமிட்டு செயல்படுத்துவீங்க. ஷேர் மார்க்கெட் மூலம் பணம் வரும். வேற்று மதத்தை சார்ந்தவர்களால் கூட உங்களுக்கு உதவி கிடைக்குங்க. ராகுவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் நிற்கிறாருங்க. பணம் பல வகைகளில் வரும். தந்தை வழி உறவுகளால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். குறிப்பாக லாப வீட்டில் குரு அமர்றதுனால செல்வம் செல்வாக்கு கூடுங்க. ஃபஸ்ட்டு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். ரெண்டாவது மூணாவது புதிய பதவிகள் தேடி வரும். நாலாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அஞ்சாவது வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ஆறாவது அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனங்களில் நல்ல வேலை கிடைக்குங்க. ஏழாவது கல்யாண பேச்சுவார்த்தைகளில் நல்ல விதத்தில் முடியும். எட்டாவது சேமிப்புகள் உயரும். ஒன்பதாவது எதிர்பாராத பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். பத்தாவது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு தள்ளி போன பதவி உயர்வு கிடைக்குங்க. சம்பள உயர்வு கிடைக்கும். உங்கள் திறமையை பார்த்து உயர் அதிகாரிங்களே விலை வியப்படைவாங்க. குறிப்பாக கடகராசியை பொறுத்த வரைக்கும் கோடீஸ்வர யோகம் இருக்குன்னே சொல்லலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் இல்லாதவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் நல்ல தொழில் அமையும். நீண்ட காலமாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுங்க. அதிக அளவில் பணம் வரும். திருமண தடைகள் நீங்கும். தொழில் வேலை நான் வெளிநாடு சில முயற்சிகள் செய்கிறவங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்குங்க. முற்பிறவியில் செஞ்ச நீங்கள் நல்ல விஷயங்களுக்கான பலன்கள் கூட இந்த காலகட்டத்தில் கடகராசிக்காரங்களாக மாற போகிறீங்க. அதிர்ஷ்டம் அப்படின்னா அதிர்ஷ்ட காலம்னு குறிப்பிட்டு கடகராசிக்கு சொல்லலாங்க. அஷ்டம சனி எல்லாமே அடி மேலே அடி, இடி மேலே இடிங்கிற மாதிரி வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு வாழ்க்கை நிலை அப்படியே கதற அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் இனி கடகம் வந்து வெளியே நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அது சந்தோஷத்தை மட்டும் பகிரக்கூடிய அளவுக்கு சாதகமான காலகட்டம்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுதுங்க. அதிர்ஷ்ட காலங்க. உங்கள் பேச்சுக்கு மறு பேச்சு வராதுங்க. நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். இதை தாண்டி இப்போ நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம் நல்ல காலம் பிறந்துருச்சுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்குன்னா அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இவ்வளவு அவ்வளவு தானே இல்லை, வாழ்க்கையே முடிச்சுக்கலான்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி மற்றவங்களுக்கு வாழ்க்கை தரக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலையில் வாழ போகிறீங்க. முதல் விஷயம், நீங்கள் நினச்சது எல்லாமே நல்லதாக நடக்குங்க. புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். எதிரிகளோட தொல்லை விலகும். வெளிநாடு போவீங்க. தொழிலில் லாபம் கிடைக்கும். வீட்டு சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. நீங்கள் விரும்பினது எல்லாமே கைக்கு வந்து சேரும். தகுதிக்கேற்ற பொறுப்புகள் பதவிகள் வந்து சேரும். மற்றவங்களால் முடியாததை கூட நீங்கள் இப்போ முடிச்சு காட்டுவீங்க. அடுத்தது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தொட்டது எல்லாமே வெற்றியாக மாற்றி கொடுக்குறாரு. அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி கொடுக்குறாரு. முயற்சிகளில் லாபம் கிடைக்கும். விருப்பங்கள் நிறைவேறும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கூட லாபத்தை கொடுக்கும். எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். செல்வாக்கு உயருதுங்க. நெருக்கடிகள் விலகுது. ஆரோக்கியம் சீராகுது. வசதி வாய்ப்புகள் பெருகுது. அடுத்தது ராகுவும் கேதுவும் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் லாபத்தை கொடுக்குறாங்க. வெளிநாட்டு முயற்சிகளை ஆதாயமாக மாற்றி கொடுக்குறாங்க. தொழில் தொடங்குறதுக்கான எதிர்பார்த்த பணம் கைகூறுங்க. குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். ஆரோக்கியம் சீராகி சுறுசுறுப்பாக செயல்பட போகிறீங்க. நீண்ட நாள் விருப்பங்கள் உங்களுக்கு நிறைவேற போகுது. பணியிடங்களில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலக போகுது. துணிச்சலோடு செயல்பட்டு நீங்கள் நினச்சதை சாதிக்கக்கூடிய நிலை இருக்குதுங்க. உங்களுடைய உடன்பிறப்புகளால் உங்களுக்கு ஒத்துழைப்பு இருக்குதுங்க. அடுத்தது குருவுடைய சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் வருமானத்தை உயர்த்தி கொடுக்குறாரு. முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிறாரு. கடன்கள் குறை குறையும். உடல்நிலை சீராகும். வம்பு வழக்குகளில் உங்களுக்கு வழக்குகள் சாதகமாக அமையுங்க. குரு வந்து உங்களுடைய தொழிலில் இருக்கிற மந்தத்தன்மையை நீக்கி சுறுசுறுப்பு அடைய வைக்கிறாரு. தடை தாமதங்கள் இல்லாத வாழ்க்கையை வாழ போகிறீங்க. பணவரவு கூடுங்க. செல்வாக்கு உயரப்போகுது. அதே மாதிரி உத்தியோகத்தில் யோகம் அளிக்கிறாரு. திருமண யோகத்தை கொடுக்குறாரு. குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறாரு. வேலைக்காக அலைஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அடுத்தது சூரிய பகவானினோட சஞ்சாரம் அப்படிங்கிறது செல்வாக்கு உயரும், தனித்திறமை வெளிப்படுங்க. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்குங்க. அரசியல்வாதிக்கு புதிய பதவிகள் தேடி வரும். பொறுப்புகள் தேடி வரும். ஊழியர்களுக்கு விரும்பிய இடத்துல இடமாற்றம் கிடைக்கும். பணி உயர்வு கிடைக்கும். அடுத்தது பொது பலன்கள்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டம் முழு நெருக்கடிகள் நீங்கி முயற்சிகளால் வெற்றி கிடைக்குங்க. கடன் பிரச்சனை தீருது. வேலைகளில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குதுங்க.
இழுபறியான வழக்குகள் சாதகமாக முடியும். வியாபாரம் தொழிலில் ஏற்படுற தடைகள் விலகுது. லாபம் அதிகரிக்கும். பொருளாதார உயர்வு இருக்கும். செல்வாக்கு அதிகரிக்குது. அடுத்தது தொழில் ரீதியாக பார்த்தோன்னா சொந்தமாக தொழில் செய்கிறவங்க ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரிங்க, சின்ன வியாபாரமாக இருக்கட்டும் பெரிய வியாபாரமாக இருக்கட்டும், மருத்துவம், குடிநீர், உணவு பொருள் ஏற்றுமதி இறக்குமதி இயக்கம், திரைப்படம், சின்னத்திரை, இயந்திர தொழிற்சாலை, வியாபாரம் நிறுவனம், எலக்ட்ரிக்கல்ஸ், கம்ப்யூட்டர், விவசாயம், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் எல்லா விதமான தொழில் சார்ந்த விஷயங்களையும் வழக்கறிஞர்கள், பத்திரிகை எழுத்தாளர்கள், கதாசிரியர்கள் உங்களுடைய நிலை எல்லாமே உயரப்போகுதுங்க. எல்லா விதங்கள்லையும் தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் உண்டாகும். அடுத்தது பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட திறமைகளுக்கேற்ற மதிப்பு கிடைக்குங்க. உழைப்புக்கேற்ற உயர்வு கிடைக்கும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். வருமானம் அதிகரிக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கும் உங்களுடைய செயல்பாடுகளில் வெற்றி இருக்கும். சுய தொழில் செய்கிறவங்களுக்கும் முன்னேற்றம் இருக்குங்க. அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உடல் பாதிப்புகள் விலகுது. கணவனோட குடும்பத்தார்கள் கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. திருமண வயசில் இருக்கவங்களுக்கு தகுதியான வரனமையும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவங்களுக்கு உங்களோட கடன் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.